இந்த நொடி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை மாற வேண்டுமென்றால் நமக்கு பணவரவு என்பது அதிகரிக்க வேண்டும். முயற்சிகள் செய்யாமல் பணவரவு என்பது அதிகரிக்காது. சில பேருக்கு என்னதான் முயற்சி செய்தாலும் பணவரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படாது. இன்றைய காலகட்டத்திலும் கிராமப்புறங்களில் என்னதான் உடம்பில் எண்ணெய் தேய்த்து கொண்டு உருண்டாலும் ஒட்டுகின்ற மண் தான் ஒட்டும் என்று கூறும் பழமொழியை கேட்டிருப்போம். அந்த வகையில் நாம் என்னதான் முயற்சி செய்தாலும் நமக்கு வரவேண்டிய பணம் தான் வரும். அதையும் மீறி நமக்கு பணம் அதிகரிக்க வேண்டுமென்றால் நம்முடைய முயற்சியுடன் தெய்வ வழிபாட்டையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி நம்முடைய பணவரவை அதிகரிக்க உதவக்கூடிய தெய்வமாக திகழ்பவர்தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த தினமாக கருதப்படும் இந்த akshaya tritiya நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்கிறோமோ இல்லையோ, அவருக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று பலரும் கூறுவார்கள். இப்படி பூஜை செய்யாமல் வழிபாடு செய்யாமல் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஏலக்காயை வைத்து தாந்திரீக முறைப்படி எப்படி பரிகாரம் செய்தால் நம்முடைய பணவரவு அதிகரிக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு 6 ஏலக்காய் வேண்டும். சிவப்பு நிறத்தில் எழுதக்கூடிய பேனா அல்லது ஸ்கெட்ச் வேண்டும். வேறு எதுவும் தேவையில்லை. இந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் இல்லை. யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் போன்ற எந்த தீட்டாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வேலை செய்யும் இடத்திலோ வீட்டிலோ உறவினரின் இல்லத்திலோ எங்கு வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நேரம் மட்டும்தான். akshaya tritiya ஏப்ரல் 30 புதன்கிழமை அன்று வரவிருக்கிறது. அன்றைய தினம் அதிகாலை 5:42 மணியிலிருந்து மதியம் 12:19 மணி வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுதான் பூஜை செய்வதற்குரிய உகந்த நேரமாகும். இப்போது உடையாத நல்ல பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏலக்காயாக பார்த்து 6 ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக சிவப்பு நிறத்தில் எழுதக்கூடிய பேனா அல்லது ஸ்கெட்ச் வேண்டும் என்று சொன்னோம் அல்லவா, அதை எடுத்து ஒவ்வொரு ஏலக்காயிலும் முடிவிலி சின்னத்தை போடுங்கள். அதாவது இன்ஃபினிட்டி சின்னத்தை போடுங்கள். 6 ஏலக்காய்களிலும் இப்படி வரைந்துவிட்டு அதை ஒரு பேப்பரில் அப்படியே மடித்து நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். வீட்டில் இல்லாமல் வெளியிலிருந்து இந்த பரிகாரத்தை செய்பவர்கள் தங்களுடைய பர்சில் இந்த ஏலக்காய்களை வைத்து கொள்ளலாம். இந்த ஏலக்காய்களை தொடர்ந்து 3 மாதம் அப்படியே இருக்கட்டும். 3 மாதம் கழித்து இதை கால்படாத இடத்தில் எடுத்து போட்டுவிட வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். மிகவும் எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை கண்டிப்பாக akshaya tritiya அன்று நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வில் பணவரவிற்கு குறைவே இருக்காது. அந்த அளவிற்கு பணவரவு அதிகமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகளின் படிப்பு நல்ல முன்னேற்றம் என அனைத்து விதமான நன்மைகளையும் தரக்கூடியதாக இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயம் அமையும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.